தமிழ்நாடு நெய்தல் படை அமைக்கப்பட்டு எங்கள் மீனவனை சுட்டு கொன்று கொன்று கைது பண்ணி எல்லாம் பண்ண சிங்களனை மற்றவங்கள கருவறுக்காமல் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். இதுக்கு வந்து தமிழ்நாடு நெய்தல் படைன்னு ஒன்று அமைக்க முடியாது. எப்படி அனுப்பி அனுப்பி அமைக்க முடியும்? இந்தியாவுக்கு கீழே எப்படி தமிழ்நாட்டுக்கு தனியாக நெய்தல் படை அமைக்க முடியும்? ஐரோப்பிய கண்டங்களே தனித்தனியாக இருக்கிறதெல்லாம் செலவு அதிகமாக ராணுவம் ஒரே ராணுவம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதை விட்டுக்கிறானுங்க. எந்த ஐரோப்பியன்னு தனித்தனியாக ஒரே ராணுவம் வச்சுக்கலாம்? அப்போ அதுக்கு என்ன தரவு இருக்குது? அவனுங்க எல்லாமே தனித்தனியாக நினைக்கிறாங்க. அமெரிக்கா மாகாணங்களே தனியாக அத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பல மாகாணங்கள் போராடி கொண்டு இருக்குது. அது உனக்கு என்ன தெரியும்? அதை பற்றிலாம் உனக்கு என்ன தெரியும்? இங்கே தமிழ்நாட்டில் நெய்தல் படம் வைக்க முடியாதுன்னா சரி, இந்தியா ஒருங்கிணைந்த இந்தியாவை இருக்கணும் அப்படிங்கிறதான் தெற்காசியம் முழுவதும் பரவி வாழ்ந்தது தான். கூனி குறுகி போய் கடைசியில் த இத்தனை இனங்கள் பிரிக்க போக நெல்லை ஆந்திராவுக்கு தனியாக, கர்நாடகாவுக்கு தனியாக, கேரளாவுக்கு தனியாக நிலங்களை விட்டு கொடுத்து போகட்டும், ஒருங்கிணைந்த இந்தியா வேணும்னு விட்டு கொடுத்து இத்தனை பேர், இத்தனை இராணுவத்தில் இத்தனை பேர் கொன்று மக்கள் மீனவர்கள் இத்தனை பேர் கொன்று ஒருத்தன் வந்து எங்களை கேட்டையா? கேட்குறக்கு ஒருத்தர். அப்போல்லாம் நீ எங்கே பிடுங்குறதுக்கு போன? அப்போ எப்படி கேரளா வந்து தனியாக நெய்தல் படம் வச்சுக்கிறான், தனியாக ஐஏஎஸ் வச்சுக்கிறான், தனியாக ஐபிஎஸ் மாவட்டம் மூலம் எப்படி வச்சுக்கிறான்? யார்கிட்ட கதை விட்டுக்கிற?